மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யும் கனமழை காரணமாக ஆறுகள் மற்றும் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் இன்று காலை முதல் கனமழை பெய்து வருகிறது. மிக அதிக அளவாக சேரங்கோட்டில் 22.8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. பலத்த மழையுடன் கடுமையான குளிரும் நிலவுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளது. கனமழையால் தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் நேற்றிரவு திடீரென காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. வெள்ளப்பெருக்கு குறையாததால் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் முல்லைப் பெரியாறு அணை வேகமாக நிரம்பி வருகிறது. தேனி அருகே கொட்டக்குடி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் ஆற்றில் இறங்க வேண்டாம் என பொதுப்பணித்துறையினர் எச்சரித்துள்ளனர். கம்பம் அருகே சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் நீராட தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேட்டுப்பாளையத்தை அடுத்த பில்லூர் அணையில் உபரிநீர் வெளியேற்றப்படுவதால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஆற்றங்கரையில் உள்ள வனபத்ரகாளியம்மன் கோவில் விழாவில் பக்தர்கள் குவிந்துள்ளதால் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.